வணக்கம், உங்கள் விஜய் சேகர், kingvijai channel இலிருந்து. அன்பர்களே வணக்கம். டிவிகே சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம எல்லாரும் பேசுகிறாங்க, பனையூர்ல இருந்து தான் அரசியல் பண்ணுறாரு, பனையூர்ல இருந்து தான் அரசியல் பண்ணுறாரு, ஸ்கூல் பையன் மாதிரி பண்ணுறாரு, ஹோமில் தான் அரசியல் பண்ணுறாரு, வெளியே வர மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் பனையூர்ல இருந்து அரசியல் பண்ணாங்க, பழமுதிர்ச்சோலையிலேருந்து அரசியல் பண்ணாங்க, என்ன விஷயத்த சொல்றாரு அவர்? என்ன விஷயம் சொல்றாரு? ஒரு விஷயத்த சொன்னா தமிழ்நாடையே திரும்பி பார்க்குது, எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா விஜய் இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் காது கொடுத்து கேட்குறாங்க. விஜய் சொன்னதை கேட்குறாங்க, எங்க தலைவர் சொன்னதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்ன பண்றீங்க அண்ணாமலை சார் அவர்களே? நீங்க என்ன பண்றீங்க? உங்களுக்கே தெரியும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியும். நாடகம் என்ன பண்ணீங்க? நாடகம் டாஸ்மார்க் எதிர்த்து, டாஸ்மார்க்கில் ஊழல் நடந்திருக்குன்னு நீங்க சொன்னீங்க, அது 1000 கோடிக்கு மேலே இருக்குது அப்படின்னு. சரி, அதுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? போய் டெல்லிக்கு போயிருக்கணும், அங்கே போய் அவங்கள்ட்ட முறையிட்டு இருக்கணும். இல்லை அப்படின்னா ஈடிட்ட போய் கேட்டுருக்கணும், என்னங்க அந்த மாதிரி நடந்திருக்கு, உடனே அவங்க மேலே ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு கேட்டுக்கணும். இந்த ரெண்டையும் விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? தேவையில்லாமல் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. தேவையில்லாத போராட்டம். அந்த போராட்டம் பண்ணால் நாடகம் தான் சொல்லுவாங்க. தமிழ்நாடு உங்களை திரும்பி பார்க்காது, சிரிக்கும், சிரிச்சுக்கிட்டே இருக்கும், கெக்க புக்க கெக்க புக்க கெக்க புக்குன்னு. அப்புறம் என்ன பண்றீங்க? எங்க தலைவரையே சொல்றீங்க, அவர் ஹோம்ல இருந்து அரசியல் பண்றாரு, அவருக்கு அரசியலே தெரியாது. அரசியல் கத்துக்கிட்டு தான் வந்திருக்காங்களா எல்லா பேரும்? உங்களை மாதிரி எல்லா பேரும் கத்துக்கிட்டு வர்றாங்களா? அரசியல் எல்லாத்துக்குமே தெரியும் என்ன நடக்குது, அதானே அரசியல். தமிழ்நாட்டு அரசியல் நல்லது கெட்டது தானே பார்க்குறாங்க. என்ன சொன்னாங்க, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன செய்கிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க, இதுதானே அரசியல். இதை போய் கற்றுட்டு வரணுமா? நீங்கள் போய் லண்டனில் படிச்சுட்டு வந்துட்டீங்களே, அது மாதிரியா? என்ன அரசியல் படிச்சுட்டு வந்தீங்க நீங்கள்? இதைத்தான் படிச்சீங்களா? இப்படித்தான் பண்ண சொல்லி கொடுத்தாங்களா அவங்க? அண்ணாமலை சார், உங்களுக்கு நான் இன்னொரு தெளிவாக ஒன்று சொல்லிக்கிறேன், உங்களுக்குன்னு இல்லை எல்லாருக்குமே சொல்கிறேன். பனையூரில் அரசியல் பண்ணலை, களத்துலையும் இறங்கி அரசியல் பண்ணுறாரு எங்கள் தலைவர். அவருக்கு 1008 கட்டுப்பாடு விதிக்கிறீங்க. இப்படி விதிச்சீங்கன்னா சரி, அதுவும் பொறுத்துக்கிட்டு அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. ஆனால் அவர் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் தேவையான விஷயமா ஒன்று ஒன்றா பண்ணிக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வீடியோ கூட போட்டார், பெண்களுக்கு எதிராக தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? சாட்டையால் எடுத்து அடிச்சுக்கிட்டீங்க. இதே இது வந்து உங்க கட்சியில உறுப்பினருக்கு யாராவது இந்த பெண்களுக்காவது நடந்திருந்தா இதே தான் நீங்க செய்வீங்களா? அப்புறம் நாடகம்னு சொல்லாம என்னன்னு சொல்லுவாங்க? கோமாளித்தனமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, இப்படி பண்ணீங்கன்னா அப்புறம் டிஎம்கேக்கு எதிராக ஃபைல்லாம் இருக்குன்னு சொன்னீங்களே, மாசம் மாசம் ஒன்னொன்னா விடுவேன்னு சொன்னீங்க, ஒண்ணுமே வரல. நாங்களும் பார்த்துக்கிட்டே இருக்கோம் விடுவீங்கன்னு, ஒண்ணுமே விட மாட்டேங்கிறீங்க. அதுக்கப்புறம் வந்து தலைவர் விஜயும் டிஎம்கேவும் பிடிஎம்னு சொல்றீங்க. பிடிஎம் யாரு? நீங்க தான் பிடிஎம்மா இருக்கீங்க எல்லாத்துக்குமே. ஆனா இங்க தமிழ்நாட்டை பொறுத்த அளவு டிஎம்கே பிரதான கட்சியா இருக்கு. ஆனா அவங்களுக்கு பிடிஎம்மா நீங்க இருக்கீங்க. எல்லா பேரும் உங்களை வந்து இவர் பிடிஎம்மா இருக்காரு, உங்களுக்கு பிஜேபிக்கு இவர் பிடிஎம்மா இருக்காரு, அவர் பிடிஎம்மா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க தெரியுமா? டிஎம்கேக்கு பிடிஎம்மா இருக்கீங்க. அதை வச்சு நீங்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்க ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தா கோமாளித்தனமா இருக்கு. கண்டிப்பா வருவார் தலைவர் களத்துக்கு. அவரை சேர்ந்து நாங்களும் பயணிக்க ரெடியா தயாரா இருக்கோம். இனிமேல தயவு செய்து எங்க தலைவரை பத்தி நீங்க எதுவுமே பேசாதீங்க. வணக்கம், நன்றி, வணக்கம். உங்கள் விஜய் சேகர், kingvijai channel இருந்து. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்க, கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.